உலோகவியல் அப்படிங்கிற பாடத்துல பிளைனி இரும்பை பத்தி என்னெல்லாம் சொல்றாரு அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பிளைனி தான் எழுதிய இயற்கை வரலாறு அப்படிங்கிற நூல்ல அது ஒரு கலைக்களஞ்சியமா இருக்கிறதோட இந்தியாவிற்கும் ரோமுக்கும் இடையே நடைபெற்ற கடல் வாணிகத்தை பத்தி விரிவா சொல்லுது. ரோம் நாட்டோட நம்ம தொடர்பு கொண்ட உலகில் இருக்கின்ற அனைத்து பகுதிகளிலும் செயல்பட்டு வந்தது. அங்க இரும்பு சுரங்க தொழில் மற்றும் இரும்பு உருக்காலைகள் பற்றி மிக முழுமையான கணக்கை தனது நூல்ல பிளைனி பதிவு செஞ்சிருக்காரு. பிளைனி சீரிஸ் அப்படின்னு குறிப்பிடுறது கிமு முதல் நூற்றாண்டை சார்ந்த சங்க காலத்து சேர நாடுதான். சீரிக்காயன் அப்படின்னு சொல்றது சேர நாட்டு இரும்பு அப்படின்னு கருதப்படுது. ஹூட்ஸ் எக் அப்படின்னு அழைக்கப்படுறது எக்கினுடைய உலோகவியல் பெயராகவும் இருந்திருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா சிறிய அரபிக் குடியரசு நாட்டோட தலைநகரான டமாஸ்கஸ் அப்படிங்கிற நகரோட டமாஸ்கஸ் எஃகு ஆனது தொடர்புடையதா இருந்தது. அரபு மொழியில டமா அப்படின்னா நீர் அப்படின்னு பொருள். ஹூட்ஸ் எஃகு பண்டைய காலத்துல வார்க்கப்பட்டிருந்தது. தென்னிந்தியாவுல பாத்தீங்கன்னா இந்த எஃகை பழுக்க காய்ச்சி அடித்து வலுவாக்கி வாள், ஈட்டி, அம்பு இதெல்லாம் செஞ்சாங்க. இந்த எஃகை தான் பெர்ஷியாவிலும் அரேபியாவிலும் அதை மேலும் மேலும் நல்லா அடிச்சு அதுல நல்ல வலுவேற்றி அழகிய வாள்களும் கத்திகளும் செய்யப்பட்டன. இதே கருத்தை பார்த்தீங்கன்னா மற்றொரு அரபு பயணியா இருக்கிற அல் பிரூனியும் இதை தான் பதிவு செஞ்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம இரும்பை பற்றி பிளைனி என்னெல்லாம் சொன்னாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நன்றி.